ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
உங்களுடைய பயணங்களுக்கு முன்னால சந்தித்தது சார், அதுக்கப்புறம் ஒரு பெரிய இடைவெளிக்கு பிறகு இன்று சந்திக்கிறோம்.
ஆமா.
நிகழ்ச்சியே பெரிய இடைவெளி விட்டுட்டு அப்பப்போதான் வந்துட்டு இருக்கு, அது வேற விஷயம்.
சரி, இடைவெளியை குறுக்கிடுவோம்.
குறிக்கிறோம்.
நண்பர்கள் பல பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னிடமும் நிறைய பேர் கேட்கிறாங்க. இல்ல ராம்குமாரோட பேசி போடுற வீடியோக்கள்லயோ அல்லது நான் தனியாக பேசி போடுற வீடியோக்கள்லயோ அல்லது இந்திரகுமார், மில்டன், தேவா இவங்களோட பேசி போடுற வீடியோக்கள்லயோ வந்து சார் எங்க அப்படின்னு ஒரு கேள்வியும், சாரோட திரும்ப போட மாட்டீங்களா அப்படிங்கிற கேள்வியும் கேட்கிறாங்க.
இது பரவாயில்லைங்க.
ஒரு சில
அதாவது தவறான கேள்விகள் பல கேள்விகள் யார் அந்த சார்னு எழுப்பப்படுகின்ற காலகட்டத்தில் இவர்தான் இவர்தான் சார், அவர் எங்கன்னு கேட்கிறாங்க. மகிழ்ச்சி தான்.
அப்புறம் சார், திமுக பொதுக்குழு இன்றைக்கு மதுரையில நடந்தது. இந்த பொதுக்குழுக்காக நேற்றே முதலமைச்சர் போயிருந்தாரு. நேற்று மாலையில ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வரைக்கும் மக்களை சந்திக்கும் விதமாக ரோட் ஷோ நடத்தினாரு. மக்கள் அதிகமாக கூடியிருக்கக்கூடிய பகுதிகளில், ஆரவாரமாக இருந்த பகுதிகள் எல்லாவற்றிலையும் வாகனத்திலிருந்து கீழே இறங்கி மக்களையும் சந்திச்சுட்டு போனார் அப்படின்னு பார்க்க முடிந்தது. இன்று பொதுக்குழுல இருபத்தி ஏழு தீர்மானங்கள் போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் திமுகவின் தலைவர் முதலமைச்சர் பேசியிருக்கிறாரு. அந்த பேச்சை பற்றி பேசணும். அந்த தீர்மானங்கள்ல குறிப்பாக ஏதாவது சிறப்பான தன்மைகள் உள்ள தீர்மானங்கள் இருந்தால் பேசணும். இரண்டு புதிய அணிகள், இளைஞர் அணி மாதிரி மாணவர் அணி மாதிரி இரண்டு தனி பிரிவுகள் ஒன்று உருவாக்கி இருக்கிறாங்கிறது அதுல ஒரு புதிய செய்தி. பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் இவர்களுக்கெல்லாம் ஒரு பிரிவாக அறிஞர் அணி மாதிரி கல்வியாளர் அணி அப்படின்னு ஒரு அணியை உருவாக்கி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு அணியை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த ரெண்டும் ஒரு மேஜர் டெவலப்மெண்ட். ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன்னால திமுக தலைவராக ஸ்டாலின் பொறுப்பேற்றதற்கு பிறகுதான் நினைக்கிறேன் சுற்றுச்சூழலுக்காக தனியாக ஒரு அணியை உருவாக்குனாங்க. ஆக அந்த மாதிரி கான்டெம்பரரி டெவலப்மெண்ட்ஸ், அதாவது இன்றைய நடைமுறை உலக உலக அளவுல நடக்கக்கூடிய மாறுதல்கள், அதற்கு ஏற்ப திமுகவை வடிவமைத்தல், அந்த மாதிரியான பணிகளையும் சேர்த்து செய்யற மாதிரி இந்த மாதிரி செய்திகளை பார்க்கும்போது தோன்றுகிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நானும் அதே விதமாக தான் பார்க்குறேன்.
ஆஹ் பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே அப்படின்னு சொல்லி நம்முடைய Tamil இலக்கணம் வந்து சொல்லுது. Old order change yielding place to new அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த ரெண்டுல இருந்தும் ஒரு சின்ன மாறுதலோட இவங்க பண்ணியிருக்கிறது என்ன சிறப்பு? இருக்க வேண்டிய பழமைகள் இருக்க வேண்டும், சிறப்பாக நடக்க வேண்டிய புதுமைகள் புகுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல வந்து தெளிவா இருக்காங்க. அது ரொம்ப வரவேற்க தகுந்த ஒரு செய்தி நினைக்கிறேன். இப்ப மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு ஒரு அணி உருவாக்குனதுங்கிறது வந்து அது எவ்வளவு சிறப்பானதுங்கிறது வந்து இன்னைக்கு பல பேருக்கு தெரியாம இருக்கலாம். அதாவது ஏதும் இல்லாத ஏதிலிகளாக இருந்தோம் அப்படின்னு சொல்லி ஆஹ் இருந்த நிலைமை மாறி எங்களுக்கென்று ஒரு அணி உருவாக்குறார்கள், எங்கள் குரல் கேட்பதற்கு வகை செய்கிறார்கள் அப்படிங்கிறது வரவேற்க தகுந்தது. இந்த இதனால வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நடக்க வேண்டிய எல்லாமே நடந்துருச்சுன்னு நான் சொல்லலை. ஆனா நடக்க வேண்டிய எல்லாம் நடக்கிறதுக்கான முதல் படி ரொம்ப உறுதியாக எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுல வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதே மாதிரி இந்த ஆசிரியர் குழு ரொம்ப தேவையா இருந்ததுங்க.
ஏற்கனவே
ஏன்னா ஆஹ் ஆசிரியர்களாக இருக்கும் சில பேர் ஆசிரியர்கள் தொழில் தொழில் அறத்திற்கு மாறாக என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்க நேரத்துல அறம் சார்ந்த ஒரு ஆசிரியர்கள் குழு நியமிக்கப்பட வேண்டும், அணி நியமிக்கப்பட வேண்டும், அந்த அணி செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் இல்லை.
அது கட்சிக்கும் அந்த செக்மெண்ட் மக்களிடத்துல மக்களிடத்துல இருக்கக்கூடிய அந்த பிரிவுக்கும் கட்சிக்கும் இடையில வந்து ஒரு பிரிட்ஜ் தேவைப்படுது தானே சார்? அந்த அணிகள் எல்லாமே அதற்காகத்தானே.
ஆமா ஆமா, அதுக்காகத்தான் அணிகள் எல்லாமே.
இளைஞர்களுடைய உணர்வு என்ன அப்படிங்கிறத கட்சி தலைமையிட்ட கொண்டு சேர்க்கிறது இளைஞர் அணியோட பொறுப்பு. கட்சி நிலை நிலைப்பாடுகளை, கட்சியினுடைய திட்டங்களை இளைஞர்களிடத்துல கொண்டு சேர்ப்பது இளைஞர் அணியோட பொறுப்புங்கிற மாதிரி ஒவ்வொரு செக்மெண்ட்லயும் அந்த அதே பணி நடக்கணும். அதுக்கு மாற்றுத்திறனாளிகளுடைய பிரச்சனைகள் என்ன என்பதை கட்சி தலைமைக்கு கொண்டு தர்ற கொண்டு கொண்டு வந்து சேர்க்கிற பொறுப்பு அவங்களுக்கு இருக்கு.
ஆமா, அது செய்யணும்னு நம்புறேன், செய்வாங்கன்னு நம்புறேன்.
செய்யணும்.
மார்ஷல்னு சொல்லி ஒரு கருப்பினத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆனார். இதுல அவர் தான் முதல் கருப்பினத்தை சேர்ந்த ஜட்ஜி இதுல யுஎஸ்ல.
ஆ
அவருக்கு பிரிவு உபசாரம் நடக்கும் பொழுது இன்னொரு நீதிபதி ரொம்ப அருமையா சொன்னாரு, மார்ஷல் இங்கு இருந்திருக்கவில்லை என்றால் நம் நாட்டின் ஒரு பகுதி மக்களுடைய மனநிலைமை என்ன, அவருடைய குறைகள் என்ன என்பது அழுத்தம் திருத்தமாக நம்மால் உணரப்படாமலே போயிருக்க முடியும் அப்படின்னு சொன்னார். அது ரொம்ப தேவை. பாலகிருஷ்ணன் வந்து பட்டியலிருந்து சேர்ந்த பாலகிருஷ்ணன் வந்து தலைமை நீதிபதி ஆனார்னா அவர் தலைமை நீதி ஆனபோது பட்டியலினத்து மக்களுடைய வலியை உணர்ந்தவரான ஒருவர் இருந்தார் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதே மாதிரி இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகள் பிரதிநிதி நிச்சயமாக மாற்றுத்திறனாளியை பற்றி கட்சிக்குள் பேசுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஏற்கனவே அது உள்ளாட்சியில வந்து உள்ளாட்சி அமைப்புகள்ல மாற்றுத்திறனாளிகளை நியமிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு புதிய ஆணையையும் அரசு போட்டிருந்தது ஓரிரு மாதங்களுக்கு முன்னால. அவர்களுடைய கவனம் மாற்றுத்திறனாளிகளுக்கான நன்மை செய்வதில் குவிந்திருக்குங்கிறது தெளிவாக தெரியுது. அப்படி ஒரு விழால பேசும்போது ஒரு புத்தக வெளியீட்டு விழாவும் விழிப்புணர்வு விழாவுமாக ஒரு விழா நடத்தும் போது பேசும்போது டிசம்பர் மூன்று இயக்கத்தை சேர்ந்த தீபக் வந்திருந்தாரு. அவர் பேசும்போது சில விஷயங்கள் நீங்க சொன்னீங்கல்ல, மார்ஷல் வந்ததுக்கு அப்புறம் சக நீதிபதிகளுக்கு எப்படி ஒரு புதிய வெளிச்சம் கிடைச்சதோ, சில சில செய்திகளை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கான புதிய வெளிச்சம் எப்படி அவர்களுக்கு கிடைத்ததோ, பாலகிருஷ்ணன் ஜஸ்டிஸ் பாலகிருஷ்ணன் வந்ததற்கு பிறகு இங்க சுப்ரீம் கோர்ட்ல ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு புதிய வெளிச்சம் கிடைத்ததோ, அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளை பற்றிய பார்வை, அவர்களுடைய சக்கர நாற்காலிகள், நான் அதுதான் சொல்ல வந்தேன், சக்கர நாற்காலிகள் பற்றி சமூகத்துல இருக்கக்கூடிய பார்வை தொடர்பாக பேசும்போது தீபக் பேசினார் அந்த கூட்டத்துல. நீங்க உயர் அதிகாரிகள்லாம் ஒரு சேர்ல உட்கார்ந்துருக்கிறீங்களே உங்களுடைய அலுவலகத்துல, அந்த சேருக்கு பேர் என்ன? ஆனா எக்ஸிகியூட்டிவ் சேர் அப்படின்னு சொல்றாங்க பதில். அதுக்கு கீழே நாலு சக்கரம் இருக்கா அப்படின்னு கேட்டா ஆமா இருக்கு அப்படின்றாங்க. அப்ப அதுக்கு வீல் சேர் என்று அதுக்கு பெயர் இல்லையா? நீங்க அலுவலகத்துல இருந்து ஆபீஸுக்கு எப்படி வாரீங்க? நாலு சக்கரம் உள்ள ஒரு வண்டியில தானே வரீங்க, அதுக்கு சக்கர நாற்காலின்னு பேர் இல்லையா? எங்க சக்கர நாற்காலிக்கு மட்டும் உங்களுக்கு ஏன் இப்படி ஒரு பார்வை வருது? நீங்க உங்களுடைய நகர்வுகளுக்கெல்லாம் அந்த இன்னொரு வேற வெவ்வேறு விதமான சக்கர நாற்காலிகளை பயன்படுத்துறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஒரு வித்தியாசமானதாக தெரியல. நாங்க உட்கார்ந்து வர்ற சக்கர நாற்காலிகள் மட்டும் உங்களுக்கு ஏன் வித்தியாசமாக தெரியுதுன்னு அந்த கூட்டத்துல பேசினார். ஆஹ் அது அங்க இருக்கக்கூடிய பலருடைய பார்வையை திறந்தது அப்படின்னு சொல்லலாம்.
நான் ஐஏஎஸ்ல ஜாயின் பண்ணியிருந்த போதுங்க, பட்டியலத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து என்னுடைய தோழர், அவர் வந்து ஐஏஎஸ்ல ஜாயின் பண்ணியிருந்தாரு. ஒரு தரம் என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், நான் இந்த பட்டியலத்தை சேர்ந்த எதனால அவங்கள வந்து தாழ்த்தப்பட்டவர்கள், அவர்கள் தாழ்ந்தவர்களே தாழ்த்தப்பட்டவர்கள்னு ஆயிட்டாங்க, அது ரொம்ப தவறெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது அவர் வந்து என்கிட்ட சொன்னாரு, ரொம்ப சந்தோஷம் பாலா, நான் ஒன்று சொல்றேன், ஆஹ் உங்களை மாதிரி ஆட்கள்லாம் எங்களுக்கு ரொம்ப தேவைதான், ஆனா என்னை மாதிரி ஆட்கள் இன்னும் அதிகமா தேவை அப்படின்னாரு. உடனே நான் சிரிச்சுக்கிட்டே, ஏன் நான் கம்மியா உணர்றேனா அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னாரு, நீங்க கம்மியா தான் உணர்றீங்க, ஆனா உங்களுக்கு தெரியாது. நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், கிராமத்துல ஒரு பையன் தப்பு பண்ணானுங்கிற சந்தேகம் வரும்போது வழக்கமா அவனை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. ஆனா அவன் பட்டியலினத்தை சேர்ந்த பையனா இருந்தா விசாரிக்கிறதுக்கு முன்னாடி அவனை கட்டி போடுங்கடாம்பாங்க. உங்களுக்கு இது தெரியுமா? I was shocked. உடனே அவர் சொன்னாரு, எனக்கு தெரியும். இப்போ உங்களுக்கு தெரியுதா வலியை யாரால அதிகமா உணர முடியும்னு? இது ரொம்ப அதாவதுங்க நமக்கெல்லாம் ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு உண்மை. அதனால இன்னைக்கு இவங்க வந்து மாற்றத்தை, இன்னொன்னு எனக்கு இதுல ரொம்ப சிறப்பா இருக்குதுன்னா, திரு ஸ்டாலின் தான் கட்சி தலைவராக இருக்காரு, முதலமைச்சராக இருக்காரு. வழக்கமா வந்து ஒரு கட்சி இப்படியெல்லாம் அணி அமைச்சு அதுக்கப்புறம் ப்ரெஷர் கொடுக்கணும்னு பார்த்துருப்போம். ஆனா ஒருத்தரே வந்து ரெண்டுமா இருக்கும் பொழுது முதல்ல அரசுல வந்து செயல்படுத்திட்டார்.
அந்த ரிசர்வேஷன் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய கட்சிட்டே சொல்றாரு, தஸ் ஃபார் நோ ஃபர்தர்னு இருக்காதீங்க, இதற்கும் மேலேயும் போகணும் அப்படிங்கிறதுக்கு அடையாளமா இந்த அணியை வந்து நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இன்னைக்கு உள்ள நிலைமையில உங்களுக்கு தமிழ்நாட்டுல வேற யார இப்படிப்பட்ட முன்னெடுப்பு நடத்துகின்ற முதலமைச்சரா உங்களால கற்பனை செய்து பார்க்க முடியும்? யாரும் கண்ணுக்கு தட்டின வரைக்கும் இல்லை. அதுதான் உண்மை.
கட்சிகள் கூட்டணிகள்னு பார்த்தாலும் திமுக கூட்டணி மாதிரி வலிமையாக எளிய மக்களுடைய வாழ்க்கை பற்றி யோசிக்கக்கூடியவர்களாக வேற அணிகள் இல்லை. தலைவர்கள்னு எடுத்து ஒப்பிட்டு பார்த்தாலும் MKStalin, எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரன், சீமான், விஜய் அப்படின்னு தலைவர்களாக எடுத்து பார்த்தாலும் மு க ஸ்டாலினோடு ஒப்பிடும்படியான முதிர்ச்சியும் கொள்கையும் கொண்ட நபர்களாக வேற யாரும் இல்லை. இப்படி பார்க்கும்போது நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டாலும் தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்வதற்கு திமுகவை விட்டா வேற யாரும் இல்லை, திமுக கூட்டணியை விட்டா வேற யாரும் இல்லை, மு க ஸ்டாலினை விட்டா வேற யாரும் இல்லை அப்படிங்கிற உணர்வு தான் சாதாரணமான மனிதர்களுக்கே வந்து சேர்கிறது.
ஆமா, இப்ப என்கிட்ட பல பேர் வந்து பேசுவாங்க, திமுக காரங்கிட்ட லஞ்சம் இல்லை. ஏன்னா இருக்குங்க, இருக்கு. ஏன்னா அவர் மேல இருந்து எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், இந்த லஞ்சம் எல்லாம் போகணுங்கிறதுல உங்களுக்கும் எனக்கு இடையில மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனா லஞ்சத்தோட ஒரு லஞ்சத்தோ லஞ்சம் உள்ள சில பேரை கொண்டிருக்கிற ஒரு கட்சி வந்து அடிப்படையா வந்து அடித்தட்டு மக்களுக்கு உழைக்க வேண்டுங்கிற நம்பிக்கை உள்ள கட்சியா இருந்ததுன்னா அந்த கட்சியில சில பேர் வாங்குற லஞ்சத்தை பத்தி நம்ம சத்தம் போட்டு பேச முடியும். ஆனா அடித்தட்டு மக்களை பத்தி கவலைப்படாத ஒருத்தவங்க வந்து ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க என்ன அக்கிரமம் பண்ணாலும் அதை பத்தி பேசவே முடியாது. We can reform defects where there we find அப்படிங்கிறத பத்தி இது ரொம்ப முக்கியமான விஷயம். நைன்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் DMK ல எல்லாரும் தூய்மையானவங்களா இருக்காங்களா அப்படின்னா நிச்சயமா இருக்க முடியாது. மனித சுபாவத்துக்கு எதிரானது அது. ஆனா தீமைகளை வந்து உடனடியாக சுட்டி காட்ட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம இருக்கோம். இது ஒண்ணு. அப்புறம் உங்களுடைய பெருந்தன்மையை பத்தி நான் இந்த இடத்துல குறிப்பிடணுங்க. நிச்சயமா ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஆஹ் தலைவர்கள் எல்லாரும் கூடயும் சேர்த்து விஜய்னு ஒரு பேரையும் சொன்னீங்க, பெருந்தன்மை தான். ஆஹ் வாழ்த்துக்கள்.
கொஞ்சம் தொடர்ந்து தொடர்ந்து சில காலமாக நிகழ்ச்சி நடத்தாததுனால அப்படி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், டச்சு விட்டு போச்சுன்னு நினைக்கிறேன்.
அதான் அவர் ஒரு தேர்தலில் நிக்கட்டுங்க, எல்லா தொகுதியிலையும் தோத்தாலும் பரவாயில்ல, ஒரு தேர்தலில் நிக்கட்டும் அல்லது சில இதுல ஜெயிக்கட்டும். அவருடைய இதை பத்தி ரொம்ப ரொம்ப விளக்கமாக குழப்பம் இல்லாமல் தன்னுடைய கொள்கையை பற்றி பேசட்டும். அதுக்கப்புறம் தான் நான் வந்து விஜய் வந்து ஒரு தலைவர்னு சொல்லி சொல்ல முடியும்.
சரி, அது நீங்க சொல்றதுல காரணங்கள் இருக்குங்கிறத நான் ஏற்கிறேன் சார். அதாவது கொள்கை ரீதியாக வழிகாட்டியாக பெரியாரை வச்சிருக்கிறோம், அம்பேத்கரை வச்சிருக்கிறோம் அப்படின்னு வாய் சொல்லுது, உதடுகள் உச்சரிக்குது. ஆனா நடைமுறையில அப்படி ஒவ்வொரு விஷயத்துல இருக்கக்கூடிய ஸ்டாண்டும் அப்படி நீர்த்து போயிட்டே வருது அப்படிங்கிறத இப்ப சமீபத்துல அவர் வந்து மெடிக்கல் படிக்கலைன்னா என்ன கெட்டு போச்சு, வாழ்க்கையை அதுக்காக தொலைச்சிக்கணுமா, வாழ்க்கையை அதுக்காக தொலைச்சிக்கணுமான்னு கேட்கறது ரைட்டு. அது ஒண்ணுதான் கல்வியா, அந்த கனவுகளை வளர்த்தே தான் தேரணுமா, வேற வழியில எல்லாம் போய் பார்த்துக்க முடியாதா அப்படின்னு அதை ரொம்ப இயல்பாக மாத்திர தன்மையில ஒரு பேச்சை சமீபத்துல பேசியது வந்து திரும்பவும் அவரு தேர்தலுக்காக ஒத்த கருத்தோடு இணைவதற்காக அவருடைய ஒரிஜினல் நடிப்பு ஸ்டாண்டில் இருந்து மாறிக்கிட்டே இருக்கிறாரோ அப்படிங்கிறது தோன்றுது. அப்படி சில விஷயங்களை பார்க்கும்போது நீங்க கேட்கிற கேள்வி கரெக்டா தான் தெரியுது. அதாவது ஒரு பக்கம் அங்க அதிமுகவோடு பேசிக்கொண்டே வந்து அந்த ஒரு கல்வி அந்த கல்வி விழால தான் அவருடைய துணை பொதுச் செயலாளர்கள் துணை பொதுச் செயலாளரும் பொதுச் செயலாளரும் பேசிட்டு வர்றது ஒரு வீடியோவாக சுத்துது சார்.
ஓகே. ம்.
அதுல வந்து கொஞ்சம் பத்து பேரை வச்சிருந்தாலும் annamalai வந்து இருபது பர்சன்ட் வாங்கி காட்டிட்டாரு.
ம்.
ஆனா எடப்பாடி மேல நம்பகத்தன்மை இல்லாம கூட்டணிக்கே ஆட்கள் வராம இருக்குது அப்படின்னு ஒரு போற போக்குல உதிர்க்கக்கூடிய ஒரு செய்தி ஒண்ணு வருது.
ம்.
இப்படி அவங்களோட என்ன ஓட்டம் வந்து எப்படி போகுது அப்படிங்கிறது படிப்படியாக.
எனக்கு எனக்கு ஆங்கில கவிதையை ஆங்கில கவிதையை சொற்று சற்று திருப்பி போடணும்னு தோணுது. Heard melody heard melodies are dangerous, those unheard are more dangerous அப்படின்னு சொல்ற.
சரி, மோர் வாய் திறந்து எல்லாரும் பேசிட்டாங்கன்னா நல்லது, பேசாமலே வச்சிருக்கிறது இன்னும் ஆபத்தானதாக
ஆனா இவரு இவ- இவ- இவருடைய கட்சியில எழுதுற கொள்கை பிரகடனத்துக்கும் இவர் நடந்துக்கிறதுக்குள்ள வித்தியாசம் பார்த்தா மு மேத்தாவுடைய இன்னொரு கவிதை தான் ஞாபகத்துக்கு வருது. விழிகள் நட்சத்திரங்களை வருடினாலும் விரல்கள் என்னவோ ஜன்னல் கம்பிகளோடு தான்.
மறுபடினாலும். அப்படி அவரு பேசியது வந்து ஆதவ் அர்ஜுனா அதுக்காக வருத்தமும் தெரிவிச்சிருக்காரு. ஒரு ஒரு பேச்சு சுத்திட்டு வருது, அது என்னுடைய இயல்பை மீறிய பேச்சு, நான் வந்து கொள்கைக்கான அரசியலையும் வெளிப்படையான ஜனநாயகத்தையும் என்றும் மதிப்பதே என்னுடைய இலக்கு அப்படின்னு சொல்றாரு.
ம், ம்,
கொள்கைக்கான அரசியலை மதிக்கிறது இலக்கு அப்படின்னு சொன்னா என்ன கொள்கைக்கான அரசியலை அவங்க முன்வைக்கிறாங்க? கொள்கை எதிரின்னு சொன்னவங்களோட சமரசம் செய்யும் விதமாகத்தான் அந்த பேச்சு இருக்கு.
ஆமா.
கொள்கை எதிரிகளோடு சமரசம் செய்கிற விதமாகத்தான் இருக்குது.
அவருக்கு
அரசியல் அரசியல் எதிரிங்கிறது தனியாகவும் கொள்கை எதிரி தனியாகவும், அதுக்கப்புறம் கொள்கை தான் அரசியல்னும் குழப்பமாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்க.
ஆ விடுங்க சார், அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அது அது மத்தவங்களுக்கு தெரியாம விட்டாதான் Tamilnadu க்கு வந்து சாபக்கேடு, அவ்வளவுதான்.
ஓகே, அப்படி தெரியாம இல்ல சார், இளைஞர்கள் செல்வாக்கோட இருக்கிறதாக சொல்லிட்டு இருக்கும் போதே இளைஞர்கள் வந்து பல இளைஞர்கள் அவங்களை பற்றி எச்சரிக்கையையும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமா, நிஜம்தான்.
குறிப்பாக நம்ம நண்பர்கள் ரெண்டு பேரும் கொடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. மில்டன் இந்திரகுமார் ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமா.
ஆஹ் அப்புறம் அந்த ஒரு இருபத்தி ஏழு தீர்மானங்கள் போட்டிருக்காங்க சார். அதுல சமீப காலமாக அந்த பழைய பொதுக்குழுக்கும் இந்த பொதுக்குழுக்கும் இடையில உண்டான காலத்துல முக்கியமாக நடந்த பல்வேறு நிகழ்வுகள் குறித்த செய்திகள், அது அது தொடர்பான நிலைப்பாட்டை பாராட்டு பாராட்டு தெரிவிக்கிற தீர்மானம், கண்டனம் தெரிவிக்கிற தீர்மானம், கோரிக்கை வைக்கிற தீர்மானம், ஸ்டாண்டர்ட் பேரிடர் மீட்பு பணியில கழக அரசுடன் கழகத்தினரும் துணை நிற்போம் அப்படின்னு ஸ்டாண்ட சொல்ற தீர்மானம், Tamil பெயர்களை சூட்டுவோம் அப்படிங்கிற அந்த மாதிரி கட்சி நிலைப்பாட்டை தொண்டர்கள் வந்து தீவிரமாக மக்களிடத்தில் எடுத்து செல்லணும், உங்களுடைய வாழ்க்கையிலையும் செயல்படுத்தணும் அப்படிங்கிற செய்தி சொல்ற தீர்மானம் அப்படின்னு தீர்மானங்கள் நிறைய இருக்கு சார். தீர்மானங்களை பற்றி ஒரு பார்வை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவருடைய முதலமைச்சருடைய பேச்சு பேச்சுக்குள்ள போயிடலாம் சார்.
இல்ல, இந்த ஆமா இந்த தீர்மானங்கள் தீர்மானங்கள் வந்து D M K is a polity, அது அவர்கள் ஒரு அரசியல் கட்சி. அடுத்த தேர்தல் வருகிறது. எனவே தேர்தலுக்காக தன்னுடைய கட்சியினரை, இளைஞர்களை, கட்சி அணியினரை உற்சாகப்படுத்த வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும். அதனால வந்து என்னென்ன வாழ்த்து சொல்லியிருக்காங்கன்னா எல்லாமே நடந்த செய்திகள், அல்லது நடத்திய செய்திகள், சாதனைகள் சாதனைகள் சாதித்தது, அதெல்லாம் பத்தி அவங்க வந்து வாழ்த்து சொல்றாங்க.
நடத்திய சாதித்த செய்திகள். ஆமா ஆமா.
ரொம்ப கரெக்டு. அடுத்து வந்து ஆஹ் இன்னும் அதிகமாக வளர்ந்திருக்க முடியும் முடியும் அதற்கான தடைக்கற்களாக இருப்பவை ஒன்றிய அரசின் கொள்கைங்கிறத பத்தி அவங்க ரொம்ப விவரமா வந்து எது எதுலாம் வந்து கண்டனம் தெரிவிக்கணுங்கிறதுல கரெக்டா வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து வந்து பார்ட்டிக்கு வந்து எதுலாம் வந்து நம்ம இன்னும் ஊக்கமாக செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வரவேற்க தகுந்தவை. இந்த என்னை மாதிரி ஆளுங்களுக்கு ஒரு சின்ன பெரிய துக்கம் ஒரு சின்ன அளவுல வெளிப்படலாம். தமிழை பயிற்று மொழியாக கொண்ட பள்ளிகளுக்கு இவங்க வந்து உதவி, நிதி உதவி கொடுக்கறதுக்கு எவ்வளவோ போராடிக்கிட்டு இருக்கோம். அது முதலமைச்சர் அதுல வந்து ஆர்வமா தான் இருக்காருங்கிற அளவுக்கு எங்களுக்கு தெரியுது. ஆனா இந்த அரசு எந்திரங்கள் வந்து அதை வந்து ஏன் தடுத்து நிப்பாட்டுறாங்கன்னு தெரியல. அதுல ஒண்ணுமே நடக்கல. அது வந்து அதாவது ஒண்ணுமே நடக்கலைன்னா ஒண்ணு சொல்லணும், அந்த பள்ளிக்கூடங்களுக்கான புஸ்தகம் இதெல்லாம் வந்து நிதி இது கவர்மெண்ட்ல இருந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அந்த மாதிரி உதவிகள்லாம் செஞ்சிருக்கு. ஆனா பேசிக் ப்ராப்ளம்
நீங்க சொல்றது கல்வி உரிமை சட்டத்தின்படி சேர்க்கப்படுகின்ற மாணவர்களுக்கு கொடுக்க அது தொடர்பாக அந்த காம்பன்சேஷன் மேனேஜ்மெண்ட்டுக்கு வர வேண்டிய காம்பன்சேஷன்.
இல்ல இல்லைங்க, அது வந்து கொடுக்குறாங்க. அதுதான் எங்களுடைய குறையே. அதாவது ஒரு பப்ளிக் ஸ்கூல்ல, இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்கள்ல டென் பர்சன்டோ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டோ கல்வி உரிமை சட்டத்துல ஏழைகளுக்கும் கொடுக்கணும்னு இருக்கு. அப்ப இந்த ஸ்கூல்ல என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, எங்க ஃபீஸை இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லும்போது தமிழக அரசு சொன்னாங்க, என்ன ஃபீஸ் இருக்கோ அதை நாங்க கொடுத்துட்றோம், ஆனா ஏழை குழந்தைகளுக்கு கல்வி இல்லைங்கிற நிலைமை உருவாக்காதீங்கன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அந்த ஸ்கூல்ல எல்லாம் வந்து பெரும்பாலும் வந்து ஆங்கில மீடியத்துல வந்து தான் பள்ளி பாடங்கள் பயிற்றுவிக்கப்படுகின்றன பிரைவேட் ஸ்கூல்ல. அதுக்கு கொடுக்குற இவங்க அது சில நூறு கோடி ரூபாய் கண்டிப்பா கொடுக்குறாங்க. அதை விட பத்துல ஒரு பங்கு பணம் தான் நாங்க கேட்கிறோம். தமிழை பயிற்று மொழியாக சொல்ல உள்ள பள்ளிகளுக்கு. இது இப்ப அவங்க என்ன பதில் வந்து அரசு தரப்புன்னு சொல்றாங்கன்னா, நாங்க ஏற்கனவே கொடுத்துருக்கோமே அப்படிங்கிறாங்க. அதாவது ஆஹ் முதல்ல வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும், எய்டட் ஸ்கூல் எங்கெல்லாம் வந்து அரசு செல்ல முடியவில்லையோ, காமராஜர் காலத்துல இருந்து திமுக அதை வந்து ஃபாலோ பண்ணாங்க, செல்ல முடியலையோ அங்க வந்து பிரைவேட் பார்ட்டி வந்து ஆரம்பிச்சாங்கன்னா they will be treated as aided school. Aided ஸ்கூல்னா என்ன, அவங்களுடைய ஆசிரியர்களுடைய சம்பளத்துல இருந்து எல்லா வசதியும் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் கொடுக்குற எல்லா வசதியும் கொடுத்துருவாங்க. நான் படிச்சதெல்லாம் புனித மரியாள் உயர்நிலைப் பள்ளியில படிச்சேன், சிஇ நாவி உயர் சிவகாசி இந்து நாடார் விக்டோரியா உயர்நிலைப் பள்ளியில படிச்சேன்.
நானும் ஆமா நானும் அதே மாதிரி ஒரு எய்டட் ஸ்கூல்ல தான் படிச்சேன்.
இவங்க ஆமா, அவங்க எல்லாருக்கும் சம்பளம் வந்து இவங்க தான் கொடுத்தாங்க. டூ தௌசண்ட் பிளஸ்ல வந்து ஒரு சட்டம் வந்து இயற்றப்பட்டது. இனிமே வந்து பள்ளிக்கூடம் யார் வேணாலும் ஆரம்பிச்சுக்கலாம், ஆனா அந்த எய்டட் ஸ்கூலுங்கிற ஸ்டேட்டஸ் கிடையாது, நாங்க கொடுக்க மாட்டோம். ஏன்னா கல்வி சுமை இதுக்கு மேல கொடுக்க முடியாதுங்கிற அளவுக்கு கல்விக்கு வந்து நம்ம Tamilnadu பட்ஜெட்ல எப்பயுமே பணம் ஒதுக்கிறதுனால இப்படி போட்டாங்க. அப்ப இப்போ என்ன ஆச்சுன்னா, தமிழை பயிற்று மொழியாக கொண்ட சில பள்ளிகள் சில பள்ளிகள் தான் இருக்காங்க, அதுங்க வந்து மல்லாடிக்கிட்டு இருக்காங்க. ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத நிலைமை. ஏன்னா அங்க படிக்கிற மாணவர்கள் அத்தனை பேருமே வந்து ரொம்ப அடித்தட்டு மக்களுடைய பிள்ளைகள் தான் அங்க படிக்கிறாங்க. அந்த பிள்ளை அவங்களுக்காக நம்ம ஃபீஸும் கொடுக்க முடியாது, ஒண்ணும் கொடுக்க முடியாது. அப்போ அவங்களுக்கு சம்பளம் கூட கொடுக்க முடியாத நிலைமை இருக்கு. ஆனா இந்த சட்டத்தை பயன்படுத்தி இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் ஆரம்பிச்சவங்களாம் கோடீஸ்வரங்கள் ஆயிட்டாங்க. அப்ப நாம நான் என்ன கேட்கிறோம், நீங்க வந்து பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து ஏழை பிள்ளைங்களுக்கு கொடுக்கறது வரவேற்க தகுந்தது. அதுக்கு சில நூறு கோடி ரூபாய் செலவழிக்கிறீங்க. இங்க எவ்வளவு இருக்கு? ஒரு சில நூறு கோடி, மிஞ்சி மிஞ்சி போனா இருநூறு கோடி ரூபாய் செலவழிக்கணும். இருபது கோடி நாங்க ஒரு காலத்துல எஸ்டிமேட் பண்ணோம். அடிப்படையா ஒரு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தா போதும். கொஞ்சம் சம்பளம் ஜாஸ்தியா கொடுத்தா அந்த குழந்தைகளுக்கும் நல்ல படிப்பு வர வேண்டும், அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்களுக்கும் தேவையான அளவிற்கான ஊதியம் தரப்பட வேண்டும். இது வந்து முதல்வர் த நேரடியா போய் பேசுறது தவிர ஒரு வழி இல்லைங்கிற அளவுக்கு எனக்கு வந்து மனக்கசப்பு இருக்கு. ஏன்னா அவர்கிட்ட போய் பேசினா அவர் நிச்சயமா முதல்ல அவர் வந்து இந்த தேர்தல் சந்திக்கிறதுக்கு முன்னாடி அவரை நான் சந்திச்சேன். இந்த இது எலெக்ஷனுக்கு முன்னாடி, அவர் சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்நேரம் அவர் ரொம்ப பரிந்துரை வந்து இதை பார்ட்டியில சொல்லுங்கன்னு சொல்லி என் கூட வந்தவர் வந்து சொன்னார். இதை பார்ட்டியில சொல்ல, அவரு கட்சியை சேர்ந்தவர், அவர் சொன்னார் இதை வந்து பார்ட்டியில சொல்லிருங்க அப்படின்னு. ஏதோ ஒரு காரணத்தினால தேர்தல் வாக்குறுதி அது இல்லாம போயிருச்சு. ஆனா அதுக்கப்புறம் அரசு இயந்திரம் வந்து இதை ஏன் இப்படி நசுக்குறாங்கிறது எனக்கு காரணம் புரியல. அது முதல்ல ஆனா மற்றபடிங்க இந்த ஒரு குறைங்கிறது வந்து இந்த Tamil ஆர்வலர்கள்ங்கிறவுக்கு எங்களுக்கு எப்பயுமே, எங்களுக்குன்னா உங்களுக்கும் சேர்த்தான் சொல்றேன், நம்ம எல்லாருக்குமே வந்து தமிழை பயிற்று மொழியாக கொண்ட பள்ளிகள் ஊக்குவிக்கப்பட வேண்டும்ங்கிற சந்தேகமே கிடையாது. அப்ப Tamil இந்த ரெண்டாயிரத்தி அந்த ஆர்டர் மட்டும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணிட்டாங்கன்னா அந்த ஆர்டர் அப்படி வச்சு ஒரு கிளாஸ் நாங்க சேர்ப்போம். Provided in such schools Tamil is the medium of instruction. அந்த பள்ளிகளில் Tamil பயிற்று மொழியாக இருந்தால் அத்தகைய பயிற்று மொழியாக தமிழை கொண்ட பள்ளிகளுக்கு எய்டட் ஸ்கூல் என்ற கௌரவ கௌரவமும் அந்த வசதிகளும் அளிக்கப்படும் அப்படின்னு ஒரு சப் கிளாஸ் சேர்த்துட்டாங்கன்னா இது சரியா போயிடும்.
இது ஒண்ணு. இது தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம், பேசணும் தேவை. ஆனா திரும்பவும் சொல்றேன், Tamilnadu க்கு வந்து நூறாண்டு காலமாக நமக்கு கிடைச்சிருக்கிற அதிர்ஷ்டம் ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறதுல நம்பிக்கை உள்ள அரசுகள் வந்தது. இந்த நாலு வருஷத்துல அந்த நம்பிக்கை கொண்ட ஸ்டாலின் இந்த நாலு வருஷத்துல ஆங்கிலத்துல குவாண்டம் ஜம்ப்னு சொல்லுவாங்க, ஒரு மிகப்பெரிய காலடி எடுத்து வைத்திருக்கிறார் அப்படின்னு சந்தேகமே கிடையாது. இந்த குழந்தைகளுக்கு வந்து அரசு பள்ளிகளில் உள்ள குழந்தைகளுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தது, அது எவ்வளவு பெரிய திட்டம் அப்படிங்கிறது வந்து இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு பார்ப்போம்னு சொன்னேன். இப்பயே வந்து அவங்க ஆய்வு நடத்துனதுல பள்ளிக்கூடத்துல வந்து பிள்ளைங்க வந்து பாதியிலேயே நிக்கிறது வந்து குறைஞ்சிருச்சு, கண்டுபிடிச்சிருக்காங்க.
குறைஞ்சு.
வேலை பார்க்கிற ஏழை பெண்களுக்கு வந்து அந்த காலத்துல பிள்ளைங்களுக்கு சோறும் கொடுக்கணும், அடுத்து பஸ்ஸுக்கு அலமோதணுங்கிற நிலைமை மாறி பிள்ளைங்கள் சோறு அங்க போய் சாப்பிட்டுக்கிறாங்க, பஸ்ஸுக்கு அலமோத வேண்டியதில்லை, நான் பணம் கொடுத்து டிக்கெட் வாங்க வேண்டியதில்லை நிலைமை வந்திருக்கு. இதுங்க நமக்கு வந்து இப்ப நான் ஒரு இதுல வந்து மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது ஒரு ஒரு சின்ன வசதி இரிகேஷன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்தேன் ஒரு வில்லேஜ்ல. அந்த வில்லேஜ்ல முதல்ல போய் பார்த்தபோது கூரை வீடா இருந்தது. அடுத்து அவங்களுக்கு அந்த வசதி பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் ரெண்டு வெள்ளாம அவங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது, ரெண்டு மகசூல் ஒவ்வொரு வருஷத்துக்கும். அடுத்து போய் பார்த்தபோது இது வந்து ஓட்டு வீடு வேஞ்சிருந்தாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இதுல வந்து கப்பில் வந்து எனக்கு வந்து டீ கொடுத்தாங்க. இதெல்லாம் சாதாரண ஆளுங்களுக்கு இதுல என்ன பெரிய விஷயம்னு தெரியும். ஆனா எனக்கு தெரியும் அவங்களுடைய பொருளாதாரம் எங்க போய்கிட்டு இருக்குன்னு. அதுதான் இன்னைக்கு வந்து அந்த ஃப்ரீ மீல் கொடுக்குறாரே, இதுல எந்த பொருளாதாரம் எங்க போய்கிட்டு இருக்குங்கிறது வந்து உணர முடியும். அங்கிருந்து வர்ற பிள்ளைங்க நான் முதல்வர்ல வந்து ஐஏஎஸ் ஆக போறாங்க. அது சாதாரணமான விஷயம் கிடையாது, நடக்க போகுது அது. அதே மாதிரி தான் இந்த பஸ் பிரயாண வசதி பண்ணி கொடுத்தது, அதே மாதிரி உரிமை தொகை கொடுத்தது. இவருடைய இந்த திட்டங்கள்லாம் வந்து ஏற்கனவே திராவிட கட்சிகள் என்று கூறப்படுகின்ற குழுமங்களும் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், காமராஜர் போன்றவர்கள் இருந்த பொழுது இருந்த காங்கிரஸ் கட்சியுடைய கொள்கைகளும் இவைகள்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பரிணாம வளர்ச்சி அடைய வேண்டிய காலத்துல அந்த பரிணாம வளர்ச்சியில ஒரு குவாண்டம் ஸ்டெப் எடுத்திருக்கிறார் இந்த முதல்வர். வரலாறு நிச்சயமாக ஸ்டாலினை வாழ்த்தி பாடுங்கிறதுல எனக்கு சந்தேகமே கிடையாது. அந்த விதத்துல வந்து India வில் உள்ள பல முதலமைச்சர்கள்ல மிக மிக குறிப்பிடத்தக்க முதலமைச்சர்களில் முன்னவராக நிற்பவர் ஸ்டாலின்கிறதுலையும் சந்தேகம் கிடையாது. இதை சொல்றதுனால என்னைய திமுக சொம்புன்னு யாராவது சொன்னாங்கன்னா பத்து சொம்புன்னு சொல்லட்டும், எனக்கு கவலையும் கிடையாது. ஏன்னா உண்மை உண்மையாகத்தான் இருக்க முடியும். அதை நம்ம நிச்சயமா சொல்லித்தான் தீரும். நான் வந்து இந்த அரசுல வேலை பார்த்தது இல்லை, Tamilnadu அரசுல நான் வேலை பார்த்ததே கிடையாது. Tamilnadu அரசு வந்து எனக்கு எந்த வசதியும் பண்ணி கொடுத்தது கிடையாது. எனக்கு ஒரு வீடு வேணும்னு கேட்டபோது இந்த Tamilnadu அரசுடைய ஹவுசிங் போர்டு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனா அது அவங்க தப்பு இல்லை, நான் ரொம்ப லேட்டா அப்ளை பண்ணேன். அது அந்த எம்டி என்கிட்ட சொன்னாரு, சார் நீங்க ரொம்ப லேட்டா அப்ளை பண்ணிட்டீங்க, உங்களை கியூல வந்து ஜம்ப் பண்ண வைக்க முடியாது. நான் சொன்னேன், என்னை கியூல ஜம்ப் பண்ண வைக்க வேண்டாம், அது தவறான முன்னுதாரணம் போயிடும். அதனால இந்த அரசுல இருந்து வந்து எனக்கு எந்த விதமான சலுகையும் கிடைச்சது கிடையாது. சாதா சாமானியனுக்கு உள்ள சலுகையை நான் அப்ளை பண்ணும் போதும் அது சாமானியன் முறையில் எனக்கு ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஒழுங்கு விதிமுறையின் காரணமாக ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. எதையும் எதிர்பார்த்து வரல நான்.
பொது பொது உளவியல் ஒண்ணு இருக்கு சார். ஏதாவது உதவி பெறாமல் ஒருவர் வந்து ஒரு தலைவரை ஆதரிக்க மாட்டார், ஒரு கட்சியை ஆதரிக்க மாட்டார்.
ஆமா, உங்களுக்கு நினைவு நினைவு இருக்கா, ஃபெட்னாவுக்கு நான் போன இப்போ பேசும்போது நீங்க அரசு நிதி உதவியோடு போனீங்களான்னு ஒருத்தர் கேட்டார்.
கேட்டார்.
ஆமா, கமெண்ட்ல கேட்டாரு, கமெண்ட்ல கேட்டாரு, கமெண்ட்ல கேட்டாரு.
ஆமா, கமெண்ட்ல கேட்டார். அது மாதிரிதான் உங்களையோ என்னையோ.
அது போக மார்ஷல், அமெரிக்க நீதிமன்றங்கள்ல மார்ஷலுடைய வருகைக்கு பின்னால என்ன மாற்றம்ங்கிறதை பற்றி ஆரம்பிச்சீங்க. பாலகிருஷ்ணன், ஜஸ்டிஸ் பாலகிருஷ்ணன் வந்ததுக்கு அப்புறம் இங்கே நம்ம உச்ச நீதிமன்றத்துல என்ன மாற்றம் வந்ததுங்கிறதை தொடர்ந்தீங்க.
ம். இப்ப கொஞ்ச நாள் கவா இருக்காரு, இங்கேயும் நடக்கும். இப்ப கொஞ்ச நாள் கவா இருக்காரு, இப்பயும் நடக்கும்.
ஆஹ் இங்கேயும் நடக்கும். ஆமா ஆமா நடக்கும். அந்த ப்ராசஸ் இருக்கு இல்ல, அந்த ஆரம்பிச்சீங்கல்ல சார் அந்த இடத்துல.
தொடருமான்னு தெரியாது, நடக்கும். தொடருமான்னு தெரியாது.
இப்போ இந்த காலை உணர்வு உணவு திட்டம், அப்புறம் விடியல் பயண திட்டம், இந்த மாதிரி திட்டங்கள் அப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்ங்கிறதுல வந்து இதை லிங்க் பண்ணிட்டீங்க. அப்படி அந்த மாற்றங்களை விரைவில் பார்க்க அந்த மா நடக்கும்.
ஆமாங்க, கண்டிப்பா நிச்சயமா நடக்குங்க, நிச்சயமா நடக்கும். இதுல வந்து நான் அமெரிக்காவுக்கு வருஷத்துக்கு ஒருக்க போறேன்.
கரெக்ட்.
அங்க வந்து தூத்துக்குடியை பத்தி சொல்லும்போது அங்க உள்ளவங்க வந்து உணர்ச்சி வசப்படுறாங்க. அதுல அதுல ஒருத்தர் வந்து ரொம்ப விவரமானவர். அவர் வந்து என்கிட்ட சொல்றாரு, அந்த குழுமத்திலிருந்து வந்தவன் சார் நானு, எனக்கு அந்த வலி புரியும் அப்படிங்கிறாரு. எனக்கு என்ன சந்தோஷம்னா, அந்த குழுமத்திலிருந்து வந்த ஒரு அமெரிக்காவுக்கு போய் படிச்சு வேலை வாங்கி நல்லா வசதியா இருக்கிற அளவுக்கு நம்முடைய சிஸ்டம் இருந்திருக்கு. அந்த சிஸ்டத்தை உருவாக்குனவங்களை வந்து நம்ம நிச்சயமா வாழ்த்தணும். அதைத்தான் இவர் வந்து இன்னும் விரைவுபடுத்தியிருக்கார். இருந்த சிஸ்டத்துல வந்து ஒரு பத்தாண்டுகள்ல நடக்குங்கிற நிலைமையை மாத்தி இரண்டு ஆண்டுகளில் மூன்று ஆண்டுகளில் நடந்து விட முடியும். அதுதான் குவாண்டம் ஜம்ப். அது நிச்சயமா நடக்க போகுது.
ஓகே சார், இன்னும் பல விஷயங்கள் அவருடைய பேச்சுல இருக்கு. இன்னொரு ஒகேஷன்ல அதை பத்தி பேசலாம் சார். ரொம்ப நன்றி.
ஓகேங்க,
அடிக்கடி சந்திக்கலாம் சார்.
நிச்சயமா. வணக்கம், வணக்கம், வணக்கம்ங்க, வணக்கம்.
ஓகே, நன்றி நன்றி, வணக்கம் சார். வணக்கம்.